கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் இன்று அதிகாலை முதல் பேருந்து சேவை தொடங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சூரியராஜன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சூரியராஜன், விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னை அருகே இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் வந்து இந்த பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டது. நேற்று தினம் காலை சரியாக ஒரு பதினோரு மணி அளவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வருகை தந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து திறந்து வச்சார். இதன் தொடர்ச்சியாக இன்று காலை சரியாக அதிகாலை நான்கு மணி முதலே வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது தொடர்ச்சியாக பயன்பாடு கொண்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள், அதாவது மதுரை, கோவை, சென்னை, கன்னியாகுமரி இது போன்ற நெல் தென் தென் மாவட்டங்களில் வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சென்னை செல்ல வேண்டுமென்றால் சென்னை மாநகர பேருந்து நிலையத்தில் தான் பயணம் செய்யணும். அதே போல் வந்து தென் மாவட்டங்கள் செய்யணும் செல்லணும் அப்படின்னா சென்னையிலிருந்து வரக்கூடிய மாநகர பேருந்துகளிலிருந்து இங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தான் தென் மாவட்டங்கள் செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பானது வந்து தற்போது இன்று காலை முதலே வந்து அமலுக்கு வந்திருக்குது. இங்கே நம்மிடையே வந்து இங்கே பேருந்து பயணிக்கிற அவர் பேசுவோம். சார், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து இன்று காலை முதலே வந்து பயன்பாட்டுக்கு வந்து இந்த பேருந்து நிலையம் எப்படி நமக்கு பயன் சார்?
இது கொஞ்சம் நல்லா கோயம்பேடோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் மற்ற டிஸ்ட்ரிக்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய ப பஸ் ஸ்டாப்பாக தான் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் பப்ளிக் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறதோட பப்ளிக் கொஞ்சம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் நல்லா லாங் லைஃப் வரும் இது. பட் எல்லாத்துக்குமே கிட்ட, மதுரை, தென்காசி, எல்லா சவுத் ரீஜன்ஸ் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே கிட்ட. ஸோ பைபாஸ் கிட்ட இருக்கிறதுனால செங்கல்பட்டு இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிராஃபிக் கம்மியாகுன்றது நான் நினைக்கிறேன்.
சார், வழக்கமாக சென்னை இப்போ மட்டும் கடுமையாக ஒரு போக்குவரத்து ஏற்படும்.
மற்றபடி
கோயம்பேடு, பெருங்குளத்தூர் இது போல் திருவிழா காலங்கள், அதாவது தீபாவளி, பொங்கல் தினத்தில் கடுமையான போக்குவரத்து ஏற்படும். இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தான் இந்த பேருந்து நிலையம் வந்து சென்னை புறநகர் பகுதியில் அமைச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கும் சார்?
இது கண்டிப்பாக குறையும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து டைவர்ஷன்ஸ் இப்போ இங்கே ரோடும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால மேபி குறைய வாய்ப்பு இருக்குன்றது நான் நினைக்கிறேன்.
இது பயணிகள் எந்த மாதிரி ஒரு பயன் இந்த பேருந்து நிலையம்?
பயணிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு பயன் தான். ஏன்னா லோக்கல் பஸ்ஸு இங்கே எல்லாருமே தாம்பரம் தான் வருவாங்க நைன்ட்டி ஒன்று. ஸோ எல்லாத்துலேயும் ரீச் ஆகிறதுனால ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக போயிடலாம். கோயம்பேடுன்ற போது கொஞ்சம் இன்னர் சென்னையில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் அவுட்டர் சென்னையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இடம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
அதாவது சென்னை புறநகர் பகுதியில் அமைந்துள்ள இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்று காலை நான்கு மணிக்கு முதல் வந்து தொடர்ச்சியாக தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வரக்கூடிய காட்சியமாக பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சென்னை வந்து ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக காணப்பட்டது. தீபாவளி, பொங்கல் இது போன்ற விழா காலங்களில் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து கடுமையாக வந்து ஏற்படுவது வந்து தவிர்ப்பதற்காக தான் சென்னை புறநகர் பகுதியில் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து சென்னையில் வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்கப்படும். எந்த பேருந்துமே வந்து சென்னைக்கு வந்து அனுப்பப்பட மாட்டாங்க. ஆம்னி பேருந்தாலும் சரி, அதே போல அரசு விரைவு பேருந்தாலும் சரி, எந்த பேருந்துமானாலும் சரி கிளாம்பாக்கம் வரை மட்டும் தான் இயக்கப்படும் சொல்லிட்டு அதிகாரிகள் நம்மளோட தெரிவிச்சிருக்காங்க.
சூரியராஜன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.